Hi friends, welcome to Indian Recipes. இன்றைக்கி நம்ம sakkarai pongal எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் Cooker-ல் எப்படி ஈஸியாக சுலபமாக செய்யலான்னு பார்க்கலாம். நான் சொல்கிறபடி செஞ்சிங்கன்னா கோவிலில் கொடுக்குற அந்த sakkarai pongal மாதிரியே சுவையும் மணமும் இருக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அடுத்தது அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவிக்கிறலாம். 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா இதை அலசிக்கோங்க. அலசிட்டு ஒரு Cooker-ல் அதை மாற்றிடலாம். தண்ணியெலாம் வடிகட்டிட்டு Cooker-ல் வந்து அந்த அரிசியும் பாசிப்பருப்பும் மாற்றிக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சிடலாம். நான் வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி, அதுக்கப்புறமா 1.5 கப் அளவுக்கு பால் சேர்க்குறேன். நம்ம வந்து 1 கப் அளவுக்கு அரிசியும் அரை கப் அளவுக்கு பச்சரிசியும் சேர்த்தோம்ல, அதுக்கு தான் இந்த ரேஷியோ. 3 கப் தண்ணி, 1.5 கப் அளவுக்கு பால். பால் சேர்த்தோன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போது Cooker-ஐ க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். சாதம் வந்து நல்லா குழஞ்சி வெந்து வரணும். இப்போ பாருங்கள், 3 விசில் வந்துருச்சு. சாதம் வந்து நல்லா குழஞ்சி வந்திருக்குல்ல. இந்த சமயத்தில் கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா சாதத்தை வந்து நசுக்கி விட்டு நம்ம நல்லா கலரணும். வெல்லம் போட்டுட்டோம் அப்படின்னா சாதம் வந்து முழுசு முழுசாக நின்று போயிடும். அதனால் பொங்கலுக்கு மட்டும் எப்போதுமே வெல்லம் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாதத்தை ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா மசிச்சு விட்டுறணும். மசிச்சதுக்கப்புறமா இதில் வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லம் வந்து நயம் வெல்லம்னு கேட்டே வாங்கிக்கோங்க. கல் மண் இல்லாத வெல்லமாக வாங்கிக்கிறணும் பொங்கலுக்கு மட்டும். ஏன்னா வெல்லத்தை நம்ம கரைச்சி இருத்துட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப தண்ணியாக போயிடும் நம்மளோட பொங்கல் வந்து. அதனால் வெல்லத்தை அப்படியே தட்டி ஆட் பண்ணுறோம். 1 கப் அளவுக்கு நம்ம பச்சரிசி சேர்த்துருந்தோம். அதுக்காக வந்து 2 கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்க்கணும். வெல்லம் வந்து நல்லா முழுசு முழுசாக இருக்குன்னு நினைக்க வேணாம். நம்ம அந்த சூட்டுலேயே இந்த மாதிரி கிளறிட்டே இருந்தோம்னா ஒரு 5 மினிட்ஸில் அது எல்லாமே நல்லா கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷமாக நான் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தேன். எப்படி மசிஞ்சு அந்த வெல்லம்லாம் வந்து கரைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி கிளறிட்டு இருக்கும்போதே ஊட ஊட 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் நெய் ஊற்றி ஊற்றி நம்ம கிளறினோன்னா வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம இந்த அரிசி வேகும் போதே பால் சேர்த்துருக்கோம்ல, அதனால் மணமும் சுவையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கிளறிட்டு இருக்கும்போதே அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு மணம் வந்து வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 4 ஏலக்காயை நல்லா பொடி பண்ணி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இதை கலந்துடலாம். இப்போ இதில் ஊட ஊட நம்ம 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கிளறலாம். மொத்தமாக நான் இன்றைக்கி 5 ஸ்பூன் அளவுக்கு இதில் நெய் சேர்த்துருக்கேன். ஊட ஊட அந்த கிளறும் போதே வந்து நெய் சேர்த்து சேர்த்து கிளறிட்டே இருந்தேன். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கிளறலாம். கிளறும் போதே நல்ல ஒரு வாசனை வரும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரிச் டேஸ்ட் கிடைக்கும். உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்காது அப்படின்னா இதை அவாய்ட் பண்ணிக்கிறலாம். இது ஆட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட sakkarai pongal வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக முந்திரி திராட்சை இது வந்து நெய்யில் வறுத்துட்டு ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலரிடுங்க. கலரிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். பொங்கல் வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு எப்போதுமே வந்து கரண்டி வச்சு கிளறிட்டே இருக்கணும். அடியில் கொடுத்து நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான சர்க்கரை பொங்கலை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.